சகோதர்களே அல்லாஹ் என்பவன் யார் என்பதை அல்லாஹ் நாம் எல்லோரும் அறிந்த ஒரு சூறாவில் தெளிவுபடுத்தி விட்டார் நாம் எல்லோருக்கும் தெரியும் அந்த சூறா நபிசல்லாஹு அலைவசல்லம் கேட்டார்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை உங்களால் ஓதுவதற்கு முடியுமா சஹாபாக்கள் கேட்டார்கள் யார் அசூல் அல்லா குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதுவது எவ்வளோ கஷ்டம் நபி அவர்கள் சொன்னார்கள் குல்ஹு அல்லாஹ் அஹத் என்ற இந்த சூறாவை ஓதுங்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதிய நன்மை கிடைக்கும் அந்த சூறாவை நீ அன்பு வைக்கிறியா அதே ஒன்று சொர்க்கம் நுழைவிச்சு இரண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சொல்கிறார்கள் கட்டிவிடுவான் உமர் ரதி அல்லாஹுவன் கேட்டார்கள் யார் அசூர் அல்லா கூடுதலாக ஓதினால் இருபது தட ஓதினால் முப்பது தட ஓதினால் நாற்பது தட ஓதினால் அல்லா விசாலமானவன் நாற்பது தடவு ஓதினால் நாலு கட்டிடம் கட்டுவான் சொர்க்கத்திலே உங்களுக்கு எவ்வளோ சிறப்பு நிறைந்த சூறா இது ஒரு சஹாபி சொல்கிறார் இருபது தடவை சல்லல்லாஹு செல்லமை நான் கண்காணித்தேன் மகுரிமுடைய பின் சுண்ணத்திலும் சுபகுடைய முன்சுண்ணத்திலும் சல்லல்லாஹு அதை ஓதினார்கள்

தூங்கும் பொழுது சல்லல்லாஹு அலைகுவ சல்லம் குல்ஹு அல்லாஹ் ஹத் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சல்லல்லாஹு அலையுவ சல்லம் குல்ஹு அல்லாஹ் ஹத் ஓதுவார்கள் சல்லல்லாஹு அலையுவ சல்லம் நோயாளியாக இருந்த பொழுது இந்த குல்ஹு அல்லாஹ் அதை ஓதித்தான் உடம்புகளில் தடாவுவார்கள் இந்த பத் சிறப்பும் இருக்கிறது கொள்குவல்லாக குர்வானில் மூன்றில் ஒரு பகுதி ரஹ்மானுடைய சிபத் இரண்டாவது மூன்றாவது உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவிக்கும் கொள்காக நான்காவது பத்து தடவை ஓதினால் ஒரு கட்டிடம் சொர்க்கத்தில் கட்டப்படும் ஐந்தாவது மகுரிவுடைய பின் சுண்ணத்தில் அல்லாஹு அஹத் ஆறாவது சுபகுடைய முன்சுன்னத்தில் குல்ஹு அல்லாஹ் அஹத் தவாஹுடைய தொழுகையில் குல்ஹோ அல்லாஹ் வஹத் தொழுகையில் குலுஹுவல்லாஹ் அஹத்ஸ் சகோதரிகளே தொழுகைக்குப் பிறகு குல்ஹு அல்லாஹ் தூங்கும் பொழுது குல்ஹுவல்லாஹ் அஹத்ஸ்